இப்படி செஞ்சாலும் கருணக்கிழங்கு குழம்பு சாப்பிட மாட்டேங்கிறாங்க, நாக்கெல்லாம் அரிக்குது அப்படின்னா அந்த டிப்ஸ் வந்து இந்த வீடியோவில் இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள். கருணக்கிழங்கு வேக வைக்கும் போதே ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் அளவு புளிக்கு மேலே போட்டு வேக வச்சுருங்க. அஞ்சு டு ஆறு விசில் போட்டு எடுத்ததுக்கப்புறமா வெங்காயம், கொத்தமல்லி, சீரகம், தேவையான அளவு வரமிளகாய் இதெல்லாம் வணங்கினதுக்கப்புறமா கூடவே கருவேப்பிலையும் போட்டு வணங்கிட்டு இதெல்லாம் வந்து போட்டு அரைச்சிக்கலாம் மிக்சி ஜாரில். கூடவே வந்து அரை சைஸ் நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி, கூடவே காமுடி தேங்காய் இதை போட்டு அரைச்சிக்கலாம். மசாலா ரெடி ஆகிடும். இன்னொரு பாத்திரத்தில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம், பூண்டு இதெல்லாம் போட்டு வணங்கினதுக்கப்புறமா நம்ம மசாலா பேஸ்ட் ஆட் பண்ணிட்டு கூடவே வந்து கிழங்குங்க ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வேகறதுக்காக கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு எந்த கன்சிஸ்டன்சி வேணுமோ போட்டு எடுத்துக்கோங்க. நம்மளுடைய சூப்பரான குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வாரத்துக்கு ரெண்டு முறை இல்லைன்னா ஒரு முறை செஞ்சுக்கோங்க. அப்போதான் வந்து உடம்புக்கு எந்த பிரச்சனையும் வராது. இதில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட், விட்டமின் சி, இரும்பு சத்து, பொட்டாசியம், மெக்னீசியம் இதெல்லாம் வந்து ஹெமராய்ட்ஸ், மெனோபாஸ், வெயிட் லாஸ்.